Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அது வந்து உலக முழுவதுமே அந்த பயனாளர்கள் வந்து பயன்படுத்தி வராங்க. குறிப்பா இந்த மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இன்னைக்கு அதோட முடக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து உலகம் முழுவதுமே ஒரு ஸ்தம்பி ஸ்தம்பிக்கும் நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணி தான் நிறைய தொழில்நுட்ப புக்கிங் வாங்குறதுக்கும் எல்லா விஷயங்களையும் அதை தான் வச்சு பயன்படுத்துறாங்க. அதனால விமான நிலையம் மட்டும் இல்லை, இப்போ யூஸ் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல், அதே போல அனைத்து தொழில்நுட்பம் யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லுமே தற்போது பாதிப்பு, கல்வி நிலையங்கள்ல எல்லா இடங்களிலும் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக இன்று காலை பதினோரு மணிக்கு மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ்ல இருக்கக்கூடிய புதிய அப்டேட்டை செய்தவர்கள் அனைவருக்குமே ஒரு நீல நிற ஸ்கிரீன் வந்து தோன்றி இருக்குது. இந்த ஸ்கிரீன்ல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லணும். அதாவது your your device run into problem and need to restart, we are just collecting some error info and then we are restart for you அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது உங்க கம்ப்யூட்டர்ல சிக்கல் இருக்கு, ரீஸ்டார்ட் செய்யறதாக இருக்கும், நீங்கள் எரருக்கான தகவல்களை சேகரித்து வர்றதுனால விரைவில் இது ரீஸ்டார்ட் செய்யப்படும் அப்படின்னா அந்த செய்திகள் அந்த லைன்ல வந்து அந்த தகவல்கள் குறிப்பிட்டிருக்கு. குறிப்பா இதோட வந்து அதோட கம்ப்ளீட் அப்படின்றது ஜீரோ லெவல்ல தான் இன்னமும் இருந்துட்டு வருது. குறிப்பா ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக இந்த முடக்கமானது இருந்துட்டு வருது. இதன் மூலமா அதாவது உலகில் இருக்கக்கூடிய பல அமெரிக்கா, நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், அதே போல எல்லா ரயில்வே எல்லா விமான நிலையங்களிலுமே பயணிகள் வந்து ரொம்ப காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் இங்க அதாவது போர்டிங் பாஸ் எடுக்கிறதுல இருந்து உள்ள செக்இன் பண்றதுக்கு எல்லா இடங்கள்லயுமே மக்கள் வந்து அவங்களுக்கு தாமதம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எல்லா இப்ப இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் வச்சுதான் அதை போர்டிங் பாஸ் எடுக்கிறதுல இருந்து அங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அதாவது ஒரு ஏர்போர்ட்டோட கேட் எங்க இருக்கு, அரைவல் எப்போ, டிபார்ச்சர் எப்போ அப்படின்ற அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட அந்த சிஸ்டத்தை தான் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது இந்த தகவல்களை தெரிஞ்சுக்க முடியாம பயணிகள் வந்து விமான நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்து இந்த விஷயங்கள் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் ஆஹ் இப்போ புக்கிங் பண்றதுக்காக இருக்கக்கூடிய இப்போ மருத்துவமனையிலும் கல்வி நிலையங்களிலும் பல்வேறு இடங்களிலும் இதே மாதிரி ஒரு சிக்கல்களை வந்து மக்கள் சந்திச்சுட்டு வராங்க. ஆஹ் குறிப்பாக விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்ப நம்ம நம்ம விமானிகள் இந்தியாவில இருக்கக்கூடிய டெல்லியில கூட நிறைய பேர் வந்து விமான நிலையத்தை காத்துட்டு இருக்காங்க. எனவே இப்போ தற்போது விமான நிலைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆஹ் ராம்மோகன் நாயுடு வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதாவது பயணிகள் இப்போ நிறைய பேர் குவிஞ்சிட்டு வராங்க, எனவே அவங்கள அவங்களுக்கு கூடுதல் இருக்கைகள் செய்யறதுக்கும் அவங்களுக்கு தண்ணீர் உணவு செஞ்சு கொடுக்கறதுக்கான வசதிகளை வந்து ஏற்கனவே நாங்க உத்தரவிட்டிருக்கோம். அதே போல இது சரி செய்வதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அது அது அதை புரிந்து கொண்டு பயணிகள் பொறுமையுடன் காத்திருந்து இந்த சேவைகளை பெறணும் அப்படின்றத ஒரு தாழ்மையா அவர் வந்து தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே போல ஆஹ் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காரு. இந்த பிரச்சனையை ஏற்கனவே நாங்க கண்டறிஞ்சிட்டோம், இன்னும் இதை தீர்ப்பதற்கான முயற்சிகளை வந்து செய்தோம். இந்த பாதிப்புகள் ஆஹ் குறித்து ப பல்வேறு இடங்கள்ல வந்து நாங்க நேரடி கண்காணிப்புல செய்துட்டு வரோம். இருப்பினும் மத்திய அரசோட அந்த என்ஐசின்னு சொல்லுவாங்க, தேசிய தகவல் மையம், அதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களா எப்பவுமே அந்த தேசிய தகவல் மையத்தின் மூலமா தான் தெரிஞ்சுப்பாங்க. எனவே அதுல எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த பிரச்சனை என்பது பல்வேறு இடங்கள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு இந்த இந்த பிரச்சனையை சீக்கிரமா சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. அது பல்வேறு தொழில்நுட்ப வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல பதினோரு அப்டேட்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. தற்போது இந்த முறை இந்த அப்டேட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய சிக்கலை வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து சந்திச்சிருக்கிறது தான் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க இந்த எரருக்கான காரணங்களை சொல்லல, இது இந்த எரர் ஏற்பட்டிருக்கு, இது சீக்கிரமா சரி செஞ்சிரும்ன்ற விஷயத்தை தான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தெரிவிச்சிருக்கே தவிர இது எதனால ஏற்பட்டிருக்கு, ஏன் இந்த சடன் இவ்வளவு பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க சொல்லல. இனிமே ஒரு காலங்கள்ல அதை கூடுதலா சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.